Seeman அண்ணன், நீ எல்லாம் மனுஷன் தானா? துண்டு பீடிக்கும் அவிச்ச முட்டைக்கும் வந்து தமிழ் இனத்தையும் அடமானம் வச்சுட்ட, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? உண்மையிலேயே உங்க அப்பா செபாஸ்டியனுக்கு தான் நீ பிறந்திருந்தா சொல்லு, என்ன செஞ்சு உள்ள போனையா சொல்லு, அதை சொல்ல மாட்டேற. சீமானனுக்கு பல அப்பா, அது எல்லாருக்கும் தெரியும். மணிவண்ணன் அப்பா, பாரதிராஜா அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து ஏகப்பட்ட அப்பா இருக்க மாதிரி நேற்று ஒரு அப்பா இறந்துட்டாரு, அவர் தான் புனிதர், அவர் இறந்துட்டாரு. அறிக்கையை வந்து வலாவாரி அறிக்கை விட்டுருக்காரு சீமான் அண்ணன். யாருன்னா வந்து கோயம்புத்தூர்ல பட்டாசு வெடிச்சா 50 பேரை வந்து அனுப்புன உயிரிழக்க செஞ்ச பாசா இறந்துட்டாரா அவர், எங்க அப்பா இறந்துட்டாரு, 25 வருஷமா ஜெயிலில் இருந்தாங்க, திமுக அரசு இப்படி செஞ்சிருச்சு, ஐயோ ஐயோன்னு ஒப்பாரி வச்சு அறிக்கை விட்டுருக்கேன். அட நீ எல்லாம் மனிதன் தானாடா சீமானே? நீ வந்து ஓவரா பேசி கோயம்புத்தூர் ஜெயிலுக்குள்ள இருந்தப்ப துண்டு பீடி அடுத்து வந்து அவிச்ச முட்டை நிலக்கடலை கொடுத்ததுக்காக உன் அப்பா லிஸ்ட்ல சேர்த்துட்ட எக்ஸ்ட்ரா. நீ எல்லாம் மனிதன் தானா? யாரை கொன்னாப்ல? யாரை கொண்டு வச்சு யாரை கொன்னாருங்க? வந்து சிங்களண்ணா கொன்னாரா? இல்லைன்னா பார்டர்ல இருந்து இவன் இங்கே கொன்னாரா? நம்ம தொப்புள் கூடிய உறவு, நம்ம கூட பிறந்தவன் தமிழன் தாண்டா 58 பேர் செத்தையான். இலங்கையில வந்து சிங்களம் குண்டு போட்டு தமிழ்னா கொண்டுட்டியான்னு அங்க கொதிக்கிற, ஊரெல்லாம் வசூல் பண்ற, சின்ன பையங்களை பூரா தூண்டி விட்டு திரள் நிதி வாங்குற. ஆனா வந்து கோயம்புத்தூர்ல தமிழன் செத்தையா 58 பேரு, அதை கொன்னவனுக்கு வந்து செத்துட்டாரு, ஐயோ எந்த சுகமும் அனுபவிக்கல, இது ஒண்ணு இல்ல, 25 வருஷம் ஜெயில இருந்தாருங்கிற அசிங்கமா இல்ல? எத்தனை அப்பாவா மாத்துவ? செபாஸ்டியன் அப்பாவா? இல்ல அவரையும் வந்து ஏதாவது வாங்கி கொடுத்தாங்க, ஏதாவது இது பண்ணாங்கன்னு அவர் வேற சொல்றியா? எந்தன்னு தெரியலையே. இப்படி ஒரு ஈன பொழப்பு இது பண்ணலாமா? தமிழன் தாண்டா சத்தியம் 58 பேரு. கோயம்புத்தூர் வந்து உலகத்திலே மிகப்பெரிய சிட்டியா வந்திருக்கும்டா, தொழில் நகரமா வந்திருக்கும், பொருளாதார நகரமா மாறி இருக்கும். இந்தியாவிலே நம்பர் 1 இடத்துல கோயம்புத்தூர் இருந்திருக்கான். இவர்னாலதான் இந்த குறுப்புனாலதான், இந்த அல்லுமா குறுப்புனாலதான் கோயம்புத்தூர் செதறி போய் 98ல வச்ச குண்டுல செதறி போய் வந்து இன்னைக்கு வந்து 10வது இடம் 20வது இடத்துல இருக்கு கோயம்புத்தூர். தொழில் வளம் இல்லாமல் கோயம்புத்தூர்காரமா சென்னைக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கான், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறியான், வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போறியான். அதுக்கெல்லாம் காரணம் இந்த டீமு தான். இந்த டீமு பிப்ரவரி 14ஆம் தேதி 98வது வருஷம் வச்ச குண்டு வச்சத்தை 58 பேர். அவங்களாம் தமிழ் இல்லை, உனக்கு நொட்டிட்ட. சரிப்பா, இப்போ ராஜபக்சே அதே மாதிரி ஜெயிலில் போட்டா வெளியே விடுதலை பண்ண சொல்லுவியா? பாலச்சந்திரன் சுட்டு கொண்டாங்க பார்த்தியா? பாலச்சந்திரன் செத்தானே, அப்போ வந்து எப்படி மணல் அதே மாதிரி தானே இல்லை இங்கேயும் செத்தையான் கோயம்புத்தூர்லையும். அவங்கள வந்து வெளியே விட சொல்ற, அவங்கள இது பண்ண சொல்ற, அவன் செத்ததுக்கு ஒப்பாரி இப்படி வைக்கிற, அப்படியே கூனி குறுகி வணக்கத்தோட அந்த லெட்டர் பேர்ல வணக்கத்தோட வணங்கி நொட்டுறாரு. வந்து ஒரு மனசு யாரோட இறப்பையும் நம்ம இது இழிவுபடுத்தணுமா இது பண்ணணுமா அது நோக்கம் இல்லை. ஆனால் சீமான இது வந்து ஒரு தவறான நோக்கத்தோட போகல. ஒரு கொலை குற்றவாளி, ஒரு தீவிரவாதி, பயங்கரவாதி, அடிப்படைவாதி, மத அடிப்படைவாதி, பல பேர் வாழ்க்கையை சீரழிச்சவர், அவன் இறந்துட்டியான், அதுக்கு வந்துட்டு இவங்க வந்து இது பண்றாங்க, கொதிக்கிறாங்க, வந்து இது பண்றாங்க, அஞ்சலி செலுத்துறாங்க, ரிலீஸ் பண்ணலைங்கிறாங்க. என்னடா நியாயம்? என்ன நியாயம்?
இதே மாதிரி இப்படித்தானே வந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடலாமா? ஜெயிலில் இருக்கிற பூரா ரிலீஸ் பண்ணிடலாமா? இந்த கோயம்புத்தூர்ல இதே முஸ்கின் முபீனா முஸ்கின்னு ரெண்டு பச்சை குழந்தைகளை கெடுத்து வந்து கொலை பண்ணாங்க, அவங்களே வெளியே விட்டுருமா? வந்து எத்தனையோ கொடூரமாக இது பண்ணியிருக்காங்க, அவங்கள பூரா வெளியே விட்டுருவோமா? மனிதங்களாடா நீங்களாம் வந்து. ஆனால் இதே இது இவங்க தான் விட்டுறாங்க. ஐநா தலையிடணும், ஈழத்தமிழர்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் பேசுகிற இதே வாயி கோயம்புத்தூர் என் கொங்கு தமிழன் வந்து 58 பேர் செத்ததுக்கு வந்து வாயை திறக்க மாட்டாங்க. உன்னைய சொல்லக்கூடாது சீமானே, உன்னைய சொல்லக்கூடாது. நீ ஒரு தற்குறி, உனக்கு விசில் அடிச்சு உன் கூட்டத்துக்கு காசு கொடுத்து வீட்டில் உனக்கு வேலைக்கு போன கூலி போடுற காசை கூட உனக்கு போட்டு கட்சியில் வேலை செய்யறியா பத்தியா உன் தம்பி, அவங்களுக்கு அறிவு வேணா? அவங்கள நீங்களா எதுக்குடா இருக்கீங்க? கொஞ்சமாவது மூளை யூஸ் பண்ணுங்கடா. தமிழனை கொன்னவனுக்கு வந்து பாராட்டி இது பண்றியா, விடுதலை பண்ணணுங்கிறியா? பெரிய ஏதோ புரட்சி போராளி இறந்த மாதிரி, தமிழன் நல்ல அக்கறை இருக்கவர் இறந்த மாதிரி வந்து நான் அறிக்கை விடுறானே, ஏனே இப்படி விடுற, அப்படி என்ன செஞ்சியானே, தமிழன் 58 பேர் கொன்றிருக்கியானே அப்படின்னு அறிவு இருக்க தம்பி ஒருத்தவனுக்காவது அறிவு இருந்தா உங்க நொன்னானை பார்த்து கேளுங்கடா. தமிழை போற்றி.